ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சிவன் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வந்து ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து சமாளித்து வெளியே வருவது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த பிரச்சனைகளால் வந்து நமக்கு வர கஷ்டங்களும் உண்டாகத்தான் செய்யும். கஷ்டப்படாமல் எந்த ஒரு காரியத்தையுமே நம்மளால் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் வந்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மாறி மாறி வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையின் இயல்பு கூட. இந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியே வருவதற்கு வழி தெரியாமல் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பட்சத்தில் வந்து இந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை விடுவிப்பதற்கு ஏற்ற அருள் அருள் தரக்கூடியவர் தான் இந்த சிவபெருமான். அப்போ சிவபெருமானின் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதோஷ தினங்களில் வந்து வழிபாடு செய்வோம். அதே போல் வந்து சோமவாரம் என்று கூறக்கூடிய இந்த திங்கட்கிழமை அன்று வந்து நம்ம வழிபாடு செய்வது வந்து மிக சிறப்பு. அதாவது பிரதோஷங்களில் வந்து தலை சிறந்த பிரதோஷமாக திகழ்வது தான் இந்த சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்தன்று வந்து நாம் சிவபெருமான வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் அதன் பலன் வந்து நமக்கு பல மடங்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் வந்து சிவபெருமான வழிபாடு செய்பவர்கள் சனி மகா பிரதோஷத்தில் வந்து மரமா மறக்காம வந்து வழிபாடு செய்யுங்கள். இதே போல் வந்து சிவபெருமானுக்கு உகந்த கிழமையாக திகழ்வது தான் இந்த சோமவாரம் என்று அழைக்கக்கூடிய திங்கட்கிழமை. இந்த சோமமா சோமவாரம் என்று சொன்னாலே வந்து சந்திரனுக்குரிய நாள் வந்து சிவபெருமான் சந்திரனை தன்னுடைய தலையில சூடி கொண்டிருக்கிறது என்பதால் வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவும் திங்கட்கிழமை என்பது விளங்குகிறது. யாரெல்லாம் வந்து சந்திர பகவானை வந்து தங்களிடம் வந்து நீங்கள் வைத்து கொண்டிருக்கீங்களோ அவங்கள் அனைவரும் வந்து இந்த சோமவாரமான திங்கட்கிழமை அன்று வழிபாடு செய்தால் வந்து நல்ல பலன் கிடைக்கும். எப்பொழுது வந்து கஷ்டங்கள் தீர்ப்பதற்கு வந்து சிவன் கோவிலில் எந்த முறையை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதற்கு நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நாட்கள் வந்து சனி பிரதோஷம் அல்லது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்றாலும் பரவாயில்ல, அந்த வாரத்தில் வந்து நீங்கள் திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை செய்யலாம். இயலாதவர்கள் மாதத்தில் ஒரு திங்கட்கிழமையாவது இந்த வழிபாட்டை செய்யலாம். மாதத்தில் ஒரு திங்கட்கிழமை தான் இந்த வழிபாட்டை செய்ய போகிறோம் என்றால் அந்த தேய்பிறை திங்கட்கிழமையாக இருப்பது மிகவும் நல்லது. அப்பொழுதுதான் நம்மளுடைய கஷ்டங்கள் தேய்ந்து போகும் என்று கூறப்படுகிறது. திங்கட்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். உங்களால் என்ன பொருட்களை வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். அல்லது மலர்களை வந்து வில்வ இலைகளை வாங்கி கொடுக்கலாம். அல்லது வந்து பிரசாதத்துக்கு வந்து ஏதாவது உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தரலாம். இதெல்லாம் உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் வந்து அதே சமயம் வந்து பொருளாதாரத்தின் அடிப்படையில் வந்து பொருந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை உள்ளே சென்று மனதார வழிபாடு செய்துவிட்டு சிவபெருமானின் கருவறையை பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்கள். கோவிலில் எந்த இடத்துல வேண்டுமானாலும் அமரலாம். ஆனால் கருவறை எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையை பார்த்தவாறு அமர வேண்டும். இவ்வாறு அமர்ந்த பிறகு வந்து முதுக நேராக வைத்து கொண்டு ஓம் அங்க சிவாய நமக என்னும் மந்திரத்தை வந்து முன்னூற்றி எட்டு முறை வந்து உச்சரிக்க வேண்டும். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தில் வந்து சிவபெருமான வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.